தினம் ஓர் ஆன்மீக சிந்தனை. அறிந்ததும் தெரிந்ததும். ஆபத் பாந்தவனே, உன்னில் நான் திளைத்திருக்கும் போது எந்த பயமும் என்னை அணுகாது, அணுக முடியாது. சூடான பாத்திரத்தை தொடும் குழந்தைக்கு உடனே தன் கையை பாத்திரத்திலிருந்து எடுக்க வேண்டும் என்ற சிறு விவரம் கூட தெரியாது. அம்மா அம்மா என்று மட்டுமே அம்மழலைக்கு அழத் தெரியும். உடனே தாய் ஓடோடி வந்து அதற்கு மருந்திடுவாள். இறை உணர்வில் தோய்ந்திருக்கும் சரணாகத பக்தன் தன் எதிர்காலத்தை பற்றி துளிகூட பயமின்றி எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலும் கலங்காமல் இருப்பான். தனக்கு வரும் துன்பத்திலிருந்து மீண்டு வரும் வழியையும் அவன் அறிய மாட்டான். தாயின் முகத்தை மட்டும் அறிந்த குழந்தை போல பக்தன் அறிந்ததும் தெரிந்ததும் இறைவன், இறைவன், இறைவன் மட்டுமே. என்னை தவிர வேறு சிந்தனை இல்லாதவர்களுக்கு நான் எளிதில் கிடைப்பேன். கீதை.